என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை கேட்டால் உன் தலையே சுற்றிவிடும். ஏனென்றால் அப்பன் கொண்டு வந்திருக்கின்ற வாக்கு அப்படிப்பட்டது. என்னவென்று முழுமையாக கேட்டுவிட்டு எந்த ஒரு முடிவையும் அதன் பிறகு நீ எடுத்துக்கொள். என் குழந்தையே, உன் அப்பன் உன்னை இந்த இடத்தை விட்டு வெளியேற்ற முயற்சி செய்கிறேனா? மூட்டை முடிச்சையெல்லாம் கட்டிக்கொண்டு தயாராக இரு என்று கருப்பன் சொல்லியிருக்கின்றேனே, அப்படியானால் என்ன நடக்கப் போகிறது உன் வாழ்க்கையில் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையெல்லாம் நீ சரியாக உணர வேண்டிய நேரம் அல்லவா? உன்னோடு நான் இருப்பதும் இனி உனக்காக எப்பொழுதும் இந்த கருப்பன் உன்னை தேடி வருவதும் நான் சொல்லப்போகின்ற இந்த விஷயத்தை பின்னோக்கியதாகவே இருக்கும். அதாவது, நான் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்தப் போகின்றேன். அதை நடத்தி முடிக்கும் வரை அந்த விஷயத்திற்காக மட்டுமே இந்த கருப்பன் உன்னை தேடி வரப்போகிறேன் என்ற அர்த்தம். என் குழந்தையே, நான் சொல்லப்போகின்ற செய்தி உன் தலையை சுற்ற வைக்கும் என்றால், ஒன்று உன்னால் முடியாத காரியம் அல்லது நீ பயப்படுகின்ற ஒரு விஷயம். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றாகத்தான் இருக்க முடியும். உன்னால் முடியாத விஷயத்தையும் இந்த கருப்பன் முடித்து கொடுப்பான் என்பதனை உனக்கு தெரிவுபடுத்த வேண்டுமல்லவா? என் குழந்தையே, நான் இந்த இடத்தை விட்டு உன்னை வெளியேற்ற நினைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, வாழ்க்கையின் அடுத்த கட்டம் என்பது ஒவ்வொருவருக்கும் இருக்கும் அல்லவா? அதுபோல உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டம் உனக்கு தொடங்கிவிட்டது. இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, இப்படியே ஒரு மூலையில் முடங்கி கிடந்து எனக்கு பிரச்சனை, எனக்கு வேதனை, எனக்கு மட்டும்தான் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டே இருக்கலாம் என்று நினைத்தாயா? கருப்பன் ஒருபொழுதும் அதற்கு அனுமதிக்க மாட்டேன். இந்த கருப்பனை வணங்கிவிட்ட பிறகு ஒரு மூலையில் முடங்கி கிடப்பதா? அதை ஒரு நாளும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். கருப்பன் உன்னை இந்த இடத்தை விட்டு காலி செய்ய நினைப்பதற்கு காரணம் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னவாக இருக்கப் போகிறது தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த நிலையை நோக்கி நீ பயணிக்கப் போகிறாய் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்தக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு எதையெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் சரியாக உனக்கு தந்துவிடத்தான் முயற்சி செய்கின்றேன்.
அப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றியும் இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய விஷயங்களும் என் நேரமும் உனக்கே உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையின் மீது அவ நம்பிக்கையை உனக்கு ஏற்படுத்திவிடக் கூடாது. கருப்பனை காண வருவதற்கு முக்கியமான காரணம் என்ன? அப்பனிடமிருந்து உனக்கு தைரியத்தை பெற்றுக்கொள்வதுதானே. இந்த கருப்பனிடத்திலிருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நீ ஏற்றுக்கொள்வதுதானே. உன்னை சுற்றி நடக்கப் போகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள ஒவ்வொரு முறையும் பல முயற்சிகளை நீ செய்து கொண்டிருக்கின்றாயல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்வதற்காகத்தானே. நம்மை ஆட்டி படைக்கின்ற தீய சக்திகளிலிருந்து கருப்பன் நம்மை காப்பான் என்றுதானே. நம்மை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களிலிருந்து நம் அப்பன் நம்மை மீட்டெடுப்பான் என்றுதானே என் குழந்தை என்னை தேடி வருகின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான வெற்றியை கொடுப்பது என் கடமையல்லவா? என் பிள்ளையை பாதுகாப்பது பொறுப்பல்லவா? அதனால் இந்த நிலையிலும் என் பிள்ளை உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இருக்கும் பொழுதுதான் உனக்கு நல்லது நடக்கும். உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் அத்தனையும் உன்னை விட்டு விலகிச் செல்லும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கும். இந்த கருப்பன் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று இப்பொழுது செவி கொடுத்து கேட்பாயா? கருப்பன் சொல்லப்போகின்ற செய்தியை கேட்டதும் உன் தலை சுற்றுவதற்கு காரணத்தையும் தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, வாழ்க்கையின் மிக பெரிய நிலையை நீ அடையப் போகின்றாய். தலை சுற்றுகிறதா? எதற்காக சுற்றுகிறது? கருப்பா, நான் இங்கே என்ன பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன்? நான் தினம் தினம் படுகின்ற கஷ்டங்கள் எனக்கு தெரியும், உனக்கு தெரியாதா என்ன? சட்டென்று ஒரு நொடியில் நீ மேலே சென்று விடுவாய், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைந்து விடுவாய், உச்சத்தை தொட்டு விடுவாய் என்று சொன்னால் எனக்கு தலை சுற்றாதா? இதுவெல்லாம் எப்படி நடக்கும்? இதுவெல்லாம் எப்படி சாத்தியமாகும் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, நீ யோசிப்பதையெல்லாம் என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ நினைப்பதையெல்லாம் என்னவென்று என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை பற்றி சிந்திப்பது விட கருப்பன் சொன்ன வார்த்தை உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ நம்பி இருக்க வேண்டும். என் குழந்தையே, அப்பன் சொல்லிவிட்டால் அதற்கான முயற்சிகளை நாம் எடுத்துவிட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்திருக்க வேண்டும்.
நீ இப்பொழுது இருக்கின்ற இந்த இடம் உனக்கான இடம் அல்ல. என் பிள்ளையே, நீ முன்னேறுவது இந்த இடத்தில் இருந்தால் உனக்கு ஒரு பொழுதும் நடக்கப் போவது கிடையாது. மேலும் மேலும் உன்னை இந்த இடத்திலேயே வைத்து விடவும், உன்னுடைய திறமைகளை எல்லாம் முடக்கி வைக்கவும், எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வெற்றியை கொடுக்க துணிவில்லாமலும் இந்த வாழ்க்கை உன்னை காயப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் சொல்வது புரிகிறதல்லவா? எப்பொழுது உன் வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்ய நினைக்கிறாயோ, எப்பொழுது உன் வெற்றியை பெற வேண்டும் என்று நீ எண்ணுகிறாயோ, அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்திவிடும். அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துவிடும். உன்னோடு நான் இருப்பதை நீ உணரும் பொழுது, உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் எந்த நேரத்திலும் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து தந்திட முடியும். இத்தனை நேரம் நான் இந்த கருப்பன் உனக்கு சொன்ன விஷயத்தை கேட்கும் பொழுதெல்லாம் நிச்சயமாக நம்ப முடியாததாகத்தான் உனக்கு இருந்திருக்கும். ஆனால் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும் பொழுது அதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். அதுவெல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். உன்னோடு நான் இருப்பது, இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு கொடுப்பது என்று அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக செய்திட வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை பற்றி எல்லாம் என் குழந்தை கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு பேரதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும். கருப்பன் சொன்ன ஒட்டுமொத்த வார்த்தைகளினாலும் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடுகின்ற பல நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்கும். என் குழந்தையை, நீ இங்கேயே இருந்து கொண்டிருக்காதே, எழுந்து நட. நிச்சயமாக உனக்கும் இந்த வாழ்க்கை உன்னை பற்றிய ஒரு அற்புதத்தை மறைத்து வைத்திருக்கிறது. நீ யாரென்று உனக்கு சொல்லிவிட தயாராக இருக்கின்றது. உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல அதிசயங்களை தந்துவிடும். மேலும் மேலும் பல மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தந்துவிடும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நிமிடம், இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நிலையானது அல்ல. அடுத்த நொடி வந்துதானே ஆக வேண்டும். அப்படியானால் நீ எடுக்கின்ற முயற்சிகளும் நிச்சயமாக அடுத்தது என்னவென்று உன்னை யோசிக்க வைக்கும். அடுத்தது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று உன்னை நிச்சயமாக சிந்திக்க வைக்கும். இதையெல்லாமும் உணர்ந்தும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்தும் நீ எப்பொழுதுமே மனதளவில் நல்ல எண்ணங்களை தூக்கி சுமந்து கொண்டே இரு.
என் பிள்ளையே, கருப்பனை தன் உடலில் தாங்க வேண்டும் என்று ஒருவர் நினைத்தால் அவர்களுக்கு எத்தனை மன வலிமை வேண்டும் தெரியுமா? சர்வசாதாரணமான விஷயமா? என் பிள்ளைகள் கேலியும் கிண்டலும் செய்கின்றார்கள். ஒரு சிலரை நான் கண்டேன், என்ன இது கருப்பன் பெண் குரலில் பேசுகிறார் என்று சொல்கின்ற உனக்கு மனதில் நிச்சயமாக எந்த அளவிலும் தெய்வத்தினுடைய அன்பு கிடைக்கவில்லை என்பதனைத்தான் அது குறிக்கிறது. என் குழந்தையே, கருப்பனை தாங்குகின்ற மன வலிமை பெண்ணுக்கானால் என்ன, ஆணுக்கானால் என்ன, யாருக்காக இருந்தாலும் இந்த கருப்பன் அவர்களுக்குள் இறங்குவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் என்னை தாங்கி வருகின்ற இந்த குழந்தை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு இந்த கருப்பனின் உண்மையான அன்பினை வெளிப்படுத்தி கொடுப்பதற்காகத்தான் வருகிறார் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, தெய்வம் நேரடியாக உன் முன்னால் வந்து நின்று பேசி மாயாஜால வித்தைகளை எல்லாம் உனக்கு காட்டிக் கொண்டிருக்க முடியாது. அதுபோல அத்தனை பேரையும் ஒரே நேரத்தில் சந்திக்க வேண்டும் என்றால் அதற்கு என்ன வழி என்று யோசித்துதான் இந்த கருப்பன் கண்டுபிடித்த வழி இதுபோன்று உன்னோடு பேசிவிட வேண்டும். இன்று எந்த விஷயம் எல்லோரிடத்திலும் பிரபலமாக இருக்கின்றதோ, எந்த விஷயத்தை எல்லோருமே சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்களோ அதன் மூலமாக உன்னை சந்திக்க வேண்டும் என்றுதான் இந்த கருப்பன் உன் முன்னால் இப்படி வந்திருக்கிறேனே தவிர, இதற்காக கருப்பன் உன் கண்ணில் படுகிறார், கருப்பனை போல பெண் பேசுகிறாள் என்று சொல்லி கேலியும் கிண்டலும் செய்து கொண்டு வீணாக அப்பனின் அன்பை நீ தொலைத்து விடாதே. என் குழந்தையே, கருப்பன் சொன்ன வார்த்தைகளை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ நிறைவேற்றிவிட வேண்டும் என்றால் அதற்கு உன்னுடைய முயற்சிதான் உனக்கு கை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எப்பொழுதும் எதையுமே சரியாக சிந்தித்து சரியானபடி யோசித்து நீ நல்லபடியான வெற்றியை இந்த வாழ்க்கையில் அடைய வேண்டும். உனக்கு நான் நடத்தி தருவது உறுதி. அப்படியானால் நீ அடுத்த அடி என்னவென்று எடுத்து வைக்க நிச்சயமாக இப்பொழுதே யோசித்து விடு. உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. இந்த கருப்பண்ண சாமி உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை பெருமகிழ்ச்சியும் மிக பெரிய நிம்மதியையும் நிச்சயமாக உனக்கு கொடுத்திடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அப்பன் கருப்பன் நான் சொன்னது போலத்தான் இந்த இடம் உனக்கு பொருத்தமான இடம் அல்ல.
இந்த இடம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமான இடம் அல்ல. அதனால் உன்னுடைய வெற்றி பயணத்தை இந்த இடத்திலிருந்து தொடங்கு. கருப்பன் உன்னை கைப்பிடித்து வெற்றியின் பாதையில் உன்னை அழைத்துச் செல்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் வெற்றியை உன்னிடத்தில் ஒப்படைக்கும் வரை நான் ஓய மாட்டேன். அதனால் என் பிள்ளை நீயும் கருப்பனை கண்டு உன் வெற்றியின் பாதையில் நீ நடந்து வரத் தொடங்கிவிடு. நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையை பற்றி உணர்த்தி கொடுப்பதற்காகத்தான் என்பதனை புரிந்து கொள். ஒரு சில மனிதர்களை அடையாளம் கண்டு கொள்வது என்பது சாதாரணமான விஷயமா? அதுவெல்லாம் இது போன்ற ஏதாவது ஒரு ரகசியத்தின் மூலமாகத்தான் அவர்களை யாரென்று தெரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதுமே நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை விட எதிர்பார்க்காத பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கத்தான் செய்கின்றது. என் குழந்தை, அப்பன் சொல்வது உனக்கு புரிகிறதா? நான் உன்னை வாழ்க்கையின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்கிறேன், நீ எழுந்து வா என்று கருப்பன் கூப்பிடுகிறேன். நீயோ தலை சுற்றி கருப்பா இதுவெல்லாம் சாத்தியமா என்று அங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்பன் கை நீட்டினால் என் கையை நீ பிடிக்க மாட்டாயா? கருப்பனை தள்ளிவிட்டு விடுவாயா என்ன? என் குழந்தையே, நடக்கப் போகின்ற விஷயங்களுக்கு நீ உன்னை எந்த அளவில் தயார்படுத்துகிறாயோ அந்த அளவில் அப்பனும் உன்னை தொடர்ந்து வருவார் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இந்த வாழ்க்கையில் நமக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நல்லபடியாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றை பற்றியும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் இறங்கிவிடக்கூடிய விஷயம் கிடையாது. அங்கே நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களையும் உனக்கு தெளிவுபடுத்துகின்ற நேரம்தான் இந்த கருப்பனால் இப்பொழுது உன் வாழ்க்கையில் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. எதற்கும் கலங்காமல் இரு, எந்த சூழ்நிலைக்கும் தயங்காமல் இரு. அப்பன் இருக்கும் வரை உன்னை வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்காமல் நான் ஓய்ந்து விட மாட்டேன். அப்பன் சொன்னது போல முயற்சிகளை செய், வெற்றியை உன் வசமாக்கி தருகின்றேன். நீ வாழ்க்கையின் மிகப்பெரிய உச்சத்தை தொடுவதற்காக பிறந்த குழந்தை என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ எக்காரணத்தை கொண்டும் மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.